Break time point fives. வாழ்க்கை துணையை தேடும் பயணத்தில் யாரும் தனிமையாக ஆதரவற்றவர்களாக உணரக்கூடாது. ஒரு முழுமையான அணுகுமுறை. படுகா மேட்ரிமோனி கனெக்ட் திருமண, குடும்பம் மற்றும் வாழ்நாள் ஆதரவுக்கான அண்டவியல் மற்றும் சமூகம் சார்ந்த பாதை. குடும்பம். படுகா மேட்ரிமோனி கனெக்ட் வழக்கை தேடும் இப்போதைய கடினமான காலகட்டத்தில் திருமணத்துக்கு ஒரு முழுமையான அணுகுமுறையை வழங்குகிறது. தங்களுக்காகவோ அல்லது பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்காகவோ வாழ்க்கை துணையை தேடும் பயணத்திலே யாரும் தனிமையாகவோ ஆதரவற்றவர்களாகவோ உணரக்கூடாது என்பதை வலியுறுத்துகிறது. காஸ்மிக் பிரார்த்தனை மற்றும் தொடர்ச்சியான ஆதரவின் மூலம் இது இணக்கமான திருமணங்கள், மகிழ்ச்சியான குடும்பங்கள் மற்றும் வாழ்நாள் முழுவதும் ஒற்றுமையை உறுதி செய்வதை நோக்கமாக கொண்டுள்ளது. Break time point 5. Cosmic பிரார்த்தனையின் முக்கிய அம்சங்கள்: பொருத்தமான வாழ்க்கை துணைவர்களை கண்டறிதல், அன்பு, மரியாதை மற்றும் புரிதலை பகிர்ந்து கொள்ளும் இணக்கமான வாழ்க்கை துணைவர்களை கண்டறிய தனிப்பட்ட நபர்களுக்கு பிரபஞ்ச ஆசீர்வாதங்களை பிரார்த்தனை நாடுது. அமைதியான மகிழ்ச்சியான திருமணங்களை உறுதி செய்தல், வலுவான உணர்ச்சி பிணைப்புகளுடன் பெரிய மோதல்களில் இருந்து விடுபட்டு தம்பதிகள் வாழ்நாள் முழுவதும் நல்லிணக்கத்தை அனுபவிப்பதை உறுதி செய்ய தெய்வீக ஆதரவை கேட்கிறது. நல்ல குழந்தைகளுடன் குடும்பங்களை ஆசீர்வதித்தல், பொறுப்புள்ள இரக்கமுள்ள நபர்களா வளரும் ஆரோக்கியமான மற்றும் மகிழ்ச்சியான குழந்தைகளுடன் தம்பதிகள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தல். கடினமான காலங்களில் மன உறுதியை கட்டி எழுப்புதல். கடினமான காலங்களில் சூட தம்பதிகள் மற்றும் குடும்பங்கள் சவால்களை சமாளிக்கவும் நிலைத்தன்மையை பராமரிக்கவும் இந்த பிரார்த்தனை நீண்டுள்ளது. திருமணத்துக்கு அப்பாற்பட்ட விரிவான ஆதரவு. திருமணத்துக்கு பிந்தைய ஆதரவு. படுகா மேட்ரிமோனி கனெக்ட் திருமணத்துக்கு அப்பால் தொடர்ந்து உதவிகளை வழங்குகிறது. பெற்றோருக்குரிய வழிகாட்டுதல், குடும்ப வாழ்க்கை மற்றும் மோதல்களை தீர்ப்பது. பெற்றோருக்குரிய வழிகாட்டுதல், தம்பதிகள் தங்கள் குழந்தைகளை வளர்ப்பு மற்றும் உணர்வு பூர்வமா ஆரோக்கியமான சூழலில் வளர்ப்பதற்கான ஆதாரங்கள் மற்றும் ஆதரவு. தம்பதிகள் மற்றும் குடும்ப ஆலோசனை, தம்பதிகள் மோதல்களை வழிநடத்தவும் நீண்ட கால மகிழ்ச்சி மற்றும் ஸ்திரத்தன்மையை உறுதிப்படுத்தவும் தொழில்சார் ஆலோசனை சேவைகள். குடும்ப புனைப்புகளை வலுப்படுத்துதல், குடும்பங்களுக்குள் புரிதல் மற்றும் ஒற்றுமையை ஊக்குவித்தல், தலைமுறைகளுக்கிடையே நல்லிணக்கத்தை வளர்ப்பது. முதியோர் பராமரிப்பு மற்றும் ஆதரவு, முதியோர்களுக்கு கண்ணியமான பராமரிப்பு விருப்பங்களை வழங்குதல். அதனால் அவர்கள் குழந்தை வளர்ப்பு ஆண்டுகளில் தங்கள் குழந்தைகளை சுமக்காமல் சுதந்திரமா வாழ முடியும்.
மோதல் தீர்வு: குடும்பங்கள் மற்றும் தம்பதிகள் மோதல்களை தீர்க்கவும் அதிகரிப்பதை தடுக்கவும் உதவும் நடைமுறை தீர்வுகள் மற்றும் நிபுணர் வழிகாட்டுதலை வழங்குதல். சமூகம் மற்றும் உணர்ச்சி ஆதரவு: சமூகத்துக்குள் ஆதரவு வலையமைப்பை நிறுவுதல், தனிநபர்கள் மற்றும் குடும்பங்கள் தங்கள் பயணத்தில் ஒருபோதும் தனிமையாக உணராமல் இருப்பதை உறுதி செய்தல். 8.5 சே. வாழ்க்கை துணைகளை தேடுவதில் தனிமையை தடுப்பது படுகா மேட்ரிமோனி கனெக்ட் இன் முக்கிய நோக்கம். வாழ்க்கை துணையை தேடும் பணியில் யாரும் தனிமைப்படுத்தப்பட்டதாகவோ அல்லது ஆதரவற்றவர்களாவோ உணரக்கூடாது. தங்களுக்கான சூட்டாளர்களை தேடும் தனி நபர்களா இருந்தாலும் சரி, அல்லது தங்கள் குழந்தைகளுக்கு பொருத்தமான பொருத்தங்களை தேடும் பெற்றோர்களா இருந்தாலும் சரி. இந்த முயற்சியானது மேட்மேக்கிங் ஆதாரங்கள் மற்றும் சமூகம் சார்ந்த ஆதரவு அமைப்புகள் மூலம் உணர்ச்சி மற்றும் நடைமுறை உதவியை வழங்குது. காஸ்மிக் ஆசீர்வாதங்களை உறுதியான தொடர்ந்து ஆதரவுடன் இணைப்பதன் மூலம் படுகா மேட்ரிமோனி கனெக்ட் வலுவான அன்பான குடும்பங்களை வளர்க்குது. அவர்கள் நல்லிணக்கம், நெகிழ்ச்சி மற்றும் பரஸ்பர மகிழ்ச்சியுடன் செறிச்சு வருவதை உறுதி செய்கிறது. இந்த முன்முயற்சியானது திருமண செயல்முறையின் மூலம் குடும்பங்களுக்கு ஆதரவளிப்பது மட்டுமல்லாமல் குடும்ப வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் அவர்களை தொடர்ந்து வழிநடத்தி வளர்ப்பு ஒன்றுபட்ட சமூகத்தை உருவாக்குது. அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். ரமேஷ் கக்கன்.